வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று கன்னியாகுமரிக்கு வருகை தர உள்ளார். நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வடசென்னையில் வளர்ச்சி திட்ட விரிவாக்க பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தமிழகத்தில் உள்ள நாற்பத்தி எட்டு முதல்நிலை கோவில்களில் இன்று முதல் பக்தர்களுக்கு இலவச நீர்மோர் வழங்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அறிவித்துள்ளார். பாரத ஸ்டேட் வங்கியில் பெறப்பட்ட தேர்தல் பத்திரங்கள் குறித்த தகவல்களை இந்திய தேர்தல் ஆணையம் நேற்று தனது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளது. மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களின் நெற்றியில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதன் காரணமாக அவர் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருப்பதி கொல்லம் இடையே இன்று முதல் புதிய ரயில் சேவை தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரோடு மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதிய நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்க கோரி மத்திய அரசிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஆதரவாளர் புகழேந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக தாக்கல் செய்த மனு மீது டெல்லி உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பிக்க உள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் சித்திரை திருவிழா வருகின்ற ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். சிஏஏவை அமல்படுத்த மாட்டோம் என சொல்ல மாநிலங்களுக்கு உரிமை இல்லை என்று அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். கரும்பு விவசாயி சின்னம் ஒதுக்கித்தர வேண்டும் என்று தொடரப்பட்ட வழக்கில் நாம் தமிழர் மனு மீது இன்று உச்சநீதிமன்றம் விசாரணை மேற்கொள்ள உள்ளது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் வேட்பாளர்கள் இன்று தேர்வு செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று கன்னியாகுமரிக்கு வருகை தர உள்ளதன் காரணமாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலூரில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர்வு கூட்டம் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பிற மொழியில் பயிலும் மாணவர்களுக்கு பத்தாம் வகுப்பு தேர்வில் கட்டாய தமிழ் பாடம் தேர்வெழுதுவதிலிருந்து நடப்பாண்டில் திமுக அரசு விலக்கு அளித்துள்ளது. இதனை வன்மையாக கண்டனத்துக்குரியது என்று சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். தவறான வெப் சீரியஸ்களை ஒளிபரப்பியதற்காக பதினெட்டு ஓடிடி தளங்களை மத்திய அரசு உடனடியாக முடக்கியுள்ளது. ஸ்லீப்பர் வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயில்கள் அடுத்த ஆறு மாதத்திற்குள் செயல்பாட்டிற்கு வரும் என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக ராம்நாத் கோவிந்த் அவர்களின் தலைமையிலான உயர்மட்ட குழு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. வீட்டு வசதி வாரிய வீடு ஒதுக்கீட்டில் முறைகேடு வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் மேல்முறையீடு செய்துள்ளார். தமிழகத்தில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் நான்காயிரம் உதவி பேராசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவதூறு வழக்கு தொடர்ந்துள்ளார். புதிய குடும்ப அட்டை இல்லாவிட்டாலும் இணையதளத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தால் நியாய விலைக் கடைகளில் பொருட்கள் பெறலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. நகைக்கடன் நடைமுறைகளை மறுமதிப்பீடு செய்யுமாறு பொதுத்துறை வங்கிகளுக்கு மத்திய நிதி அமைச்சகம் கடிதம் எழுதியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இருநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை ஐம்பது காசுகள் அதிகரித்து ஒரு கிராம் எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.